அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் சிவகாசியில் இருக்கிற தி வேளாண் crackers இல் இருக்கோம். தொடர்ந்து வந்து இந்த கடையில் நம்ம வீடியோ பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். எதுக்காகனா நல்ல ஒரு நம்பிக்கையான நிறுவனம் அப்படிங்கிறதுக்காக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நிறையா பட்டாசு புது உறவில் நிறையாவே வந்திருக்கு. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சூப்பரான அசத்தலான ஒரு சிலிண்டர். இது பார்க்குறதுக்கு வீட்டில் இருக்க சமையல் சிலிண்டர் மாதிரி இருக்குண்ணே, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
நல்லா இருக்குங்க. இந்த இந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் புதுசாக லான்ச் ஆகிருக்குங்க.
இது எப்படி நான் ஃபங்க்ஷன் ஆகும்? ஓகே,
இது பார்த்தீங்கன்னா நம்ம சிலிண்டர் எப்படி லீக்கேஜ் ஆகுமோ அதே மாதிரியே லீக்கேஜ் ஆகி ஸ்மோக்கர் ஸ்மோக்கர் வருங்க.
சரி,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெடிக்குங்க, கலர் பேப்பரோட வெடிக்குங்க.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, வேறு லெவலாக இருக்குல்ல.
ஒரு வெடி
இதே மாதிரி தான் இந்த கடையில் இருக்கிற எல்லா பட்டாசும் சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஐட்டமாக இருக்குது. என்னென்ன பட்டாசு என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்க்கலாமாண்ணே ஒன்றுண்ணா?
பார்க்கலாங்களா? பார்க்கலாங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இது பத்து சிஎம் எலக்ட்ரிக் கம்பிங்க, வெறும் பத்தே ரூபா தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து சிஎம்லேயே கலருங்க, வெறும் பன்னெண்டு ரூபா தாங்க. ஒரு பீ ஒரு பாக்ஸில் பத்து பீஸ் இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலருங்க, ஒரு பாக்ஸு பதினாலு ரூபாய்ங்க, இது பத்து பீஸ் இருக்குங்க. அதுக்கடுத்து ரெட்டுங்க, இது ப பதினெட்டு ரூபாய்ங்க, ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் வருங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது எலக்ட்ரிக்லேயே பதினஞ்சு சிஎம்ங்க, பதினஞ்சு சிஎம்மு முப்பத்தி ரெண்டு ரூபாய்ங்க ஒரு பாக்ஸு, பத்து பீஸ் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சிஎம் கலருங்க, இது பத்து பீஸ் உள்ளது வெறும் முப்பத்தி நாலு ரூபா தாங்க. அதே பதினஞ்சு சிஎம்மு க்ரீனுங்க, க்ரீன் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ரூபாய்ங்க, பத்து பீஸ் உள்ளது. முப்பது எலக்ட்ரிக்குங்க, வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபாய்ங்க, அஞ்சு பீஸ் உள்ளது. அப்புறம் முப்பதுலேயே கலருங்க, முப்பத்தி நாலு ரூபாய்ங்க. பதினஞ்சு முப்பது ஒரே ரேட்டு தாங்க. முப்பதில் க்ரீனுங்க முப்பத்தாறு ரூபாய்ங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் புதுசாக கலர் கலராக கம்பியெல்லாம் வந்திருக்குங்க. அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்கன் டைமண்ட் ஒன்று புதுசாக வந்திருக்குங்க. இந்த வருஷம் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. குட்டீஸ்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க அந்த கலராக, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மிக்சடுன்னு ஒன்று வந்துருக்குங்க. எல்லா கலரும் மிக்சிங் ஆகி வருங்க. இது நல்லா குவாலிட்டி பக்காவாக இருக்குது, நல்லா இருக்குங்க. அப்புறம் கம்பிலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ப்ளூ கலர் வந்துருக்குங்க. ப்ளூ கலர் கம்பி நல்லா பார்க்குறக்கே நல்லா அழகாக இருக்குங்க. நல்லா விரும்பி வெடிப்பாங்க எல்லாமே, நல்லா இருக்குங்க. அப்புறம் கம்பிலே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வந்துருக்குங்க, பிங்க்கு, இந்த மாதிரி குட்டீஸ்களுக்கு பிடிச்ச வெரைட்டி வெரைட்டியான கம்பியெல்லாம் இந்த வருஷம் புதுசாக நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டமாக வந்துருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பிலேயே எல்லாத்துக்கும் பெரிய கம்பி இருக்குது இல்லையாங்க. இது வந்து எலக்ட்ரிக் வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க. இது கலருங்க, வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க. அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் பாட்டுங்க. ஃப்ளோர் பாட்டு பிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபா தாங்க, பத்து பீஸ் உள்ளது ஸ்டார்டிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலுங்க. ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தாங்க. ஜோக்கர் பிராண்டு நல்லா குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க பக்கா. அசோகா பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறுரூவா தாங்க, பத்து பீஸ் உள்ளது. கலர் கொட்டி பாருங்கள், பாக்ஸ் பார்க்குறக்கே லுக்கு நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் உள்ளது வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க கலர் கொட்டி.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கலர் கோட்டி டீலக்ஸ் பத்து பீஸ் உள்ளதுங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் பாட்லேயே ரெண்டு பீஸ் உள்ளதுங்க. சூப்பர் டீலக்ஸ் இருக்கிறதுலே பெருசு தாங்க ஃப்ளோர் பாட்லேயுமே. இது வெறும் நூற்றி அஞ்சு ரூபா தாங்க. அடுத்து ஃப்ளோர் பாட்டு டீலக்ஸ் அஞ்சு பீஸுங்க. அஞ்சு பீஸ் வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் பாட்லேயே லக்கின்னு ஒன்றுங்க. நல்லா கலர்ஃபுல்லாக டைமிங் சூப்பராக கொடுக்குங்க. வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க அஞ்சு பீஸ் உள்ளது. இது டிஃப்ரெண்ட் வெரைட்டி, பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். குட்டீஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெகா கலர் கோட்டின்னு பத்து பீஸ் உள்ளதுங்க. இது நல்லா பெருசாக நல்லா டைமிங் கொடுக்கும், சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்லேயே ட்ரை கலர் ஃபங்க்ஷனுங்க. ட்ரை கலர் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபா தாங்க அஞ்சு பீஸ் உள்ளது. நல்லா டைமிங் சூப்பராக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சக்கரைங்க. சக்கராவில் பிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டு ரூபா தாங்க பத்து பீஸ் உள்ளது. அடுத்து ஸ்பெஷலுங்க. ஸ்பெஷல் வெறும் அறுபது ரூபாய்ங்க பத்து பீஸ் உள்ளது. நடேஷ் பிராண்டு, நல்லா டைமிங் கொடுக்குங்க, குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சக்கரை டீலக்ஸுங்க. இருக்கிறதுலே பெருசு தாங்க, நூற்றி அஞ்சு ரூபாய்ங்க பத்து பீஸ் உள்ளதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாட் வீலுங்க. ஹாட் வீல் பார்த்தீங்கன்னா ஒரு வீலை சுற்றி விட்டோம்னா அதுலேருந்து பிரிஞ்சு போய் அஞ்சு வீலாக சுற்றுங்க. இது வெறும் நூற்றி எண்பது ரூபாய்ங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒயர் சக்கரைங்க. ஒயர் சக்கரை நம்ம கையில் சக்கரை வச்சுக்கிட்டு சுற்றுறதுங்க. வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க பத்து பீஸ் உள்ளது. நல்லா டைமிங் கொடுக்குங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஜய் பிராண்டில் விஸ்லிங் வீலுங்க. விஸ்லிங் வீலுங்க பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க. டைமிங் நல்லா டைமிங் கொடுக்கும், நல்லா சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது சக்கரத்துலேயே ஸ்பெஷலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வீல் இப்படி சுற்றி இவ்வளோ ஒசரத்துக்கு எந்திரிக்குங்க, நல்லா பாம்பு மாதிரி எந்திரிக்கு சுற்றி வர. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் உள்ளது வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறதுங்கன்னா குருவி ஐட்டங்க. குருவி ஐட்டம் வெறும் அஞ்சே ரூபா தாங்க அஞ்சு பீஸ் உள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றரை லட்சுமி அஞ்சு ஜல்லிக்கட்டுங்க. வெறும் பத்தே ரூபா தாங்க அஞ்சு பீஸ் உள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு லட்சுமி வெறும் பதினாலு ரூபாய்ங்க அஞ்சு பீஸ் உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா டூ சவுண்டுங்க. இது அஞ்சு பீஸ் உள்ளது வெறும் இருபத்தஞ்சி ரூபா தாங்க. அப்புறம் லட்சுமிலேயே பார்த்தீங்கன்னா டீலக்ஸுங்க. டீலக்ஸு வெறும் முப்பது ரூபா தாங்க அஞ்சு பீஸ் உள்ளது. அடுத்து கோல்டு லட்சுமிங்க. கோல்டு லட்சுமி பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தோரு ரூபா தாங்க அஞ்சு பீஸ் உள்ளது. மெகா டீலக்ஸ் இருக்கிறதுலே பெருசுங்க. இது முப்பத்தி ஆறு ரூபாய்ங்க அஞ்சு பீஸ் உள்ளது. பார்த்தீங்கன்னா குண்டு ஐட்டங்க. குண்டில் கிங் ஆஃப் கிங்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பீகாக்குங்க. பீகாக் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க. பார்த்தீங்கன்னா படா பீகாக்குங்க வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்ங்க. இதெல்லாம் ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சவர ஐட்டங்க. அஞ்சு பீஸ் உள்ளது வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க. நல்லா குட்டீஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க எல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது சிங்கம் லயன். இது பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க. நல்லா டைமிங் கொடுக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அடுத்து யானை எலிஃபேண்ட்டு, இது அதே ரேட்டு தாங்க நூற்றி எண்பது ரூபா. நல்லா டைமிங் கொடுக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யானை ஒசரத்துக்கு எந்திரிச்சு மேலே ஹைட்டெல்லாம் நல்லா சூப்பராக வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மணி பேங்குங்க. மணி பேக்கு ரெண்டு பீஸ் உள்ளது நூற்றி அறுபது ரூபாய்ங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைரன் மெகா சைரனுங்க. இது நூற்றம்பது ரூபாய்ங்க. நல்லா சவுண்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா பென்சிலுங்க. அல்ட்ரா பென்சில் வெறும் அறுபத்தஞ்சி ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நவரா பென்சில்னு ஒன்றுங்க. நல்லா டைமிங் கொடுக்கும். இதெல்லாம் கையில் வச்சோன்னா ஒரு ஒன்றரை நிமிஷம் வருங்க. நல்லா டைமிங் இருக்கும். குட்டீஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கோ சவருங்க. வெறும் எண்பது ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பீகாக் ஃபெதர் ஸ்பெஷலுன்னுங்க இந்த வருஷம் போட்டிருக்கு சவர் ஐட்டத்தில். நல்லா இருக்குங்க, டைமிங் நல்லா இருக்கும். இது வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சவர் ஐட்டத்துலேயே இது ஒரு ஃபங்க்ஷனுங்க. நல்லா சில்வர் கலரில் வருங்க. நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும். வெறும் நூறுரூவா தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக்குங்க. மூணு பீஸ் உள்ளது வெறும் நூற்றி முப்பது ரூபாய்ங்க. ஒவ்வொரு பீஸ்லேயும் மூணு கலர் வருங்க கம்பல்சரி. நல்லாயிருக்கு, டைமிங் சூப்பர் டைமிங் கொடுக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மூணு பீஸ் உள்ளதுங்க சவர் ஐட்டம். இது வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க. இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது ராக்கெட்டுங்க. ராக்கெட் நல்லா சவுண்டு சூப்பராக வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது விஸ்லிங் ராக்கெட்டுங்க. சாட்டைங்க. சாட்டை வந்து ஒன்றரை அடி சாட்டை வெறும் இருபது ரூபா தாங்க. அடுத்து நாலடி சாட்டை வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குஜராத் பூந்தொட்டின்னு சொல்லுவாங்க. நல்லா திருப்பதி லட்டு சைஸில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா வெறும் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தாங்க. அஞ்சு பீஸ் உள்ளது. இருக்கலே சின்ன சைஸுங்க, டிம் டிம்முன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டூ இன் ஒன்றுங்க. டூ இன் ஒன்று பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்ங்க. பத்து பீஸ் இருக்குங்க அதில். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே பெருசு தாங்க, டீலக்ஸ் ஐநூற்றம்பது ரூபாய்ங்க. பார்த்திங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்குங்க. செல்ஃபி ஸ்டிக்கு வெறும் நூற்றி முப்பது ரூபா தாங்க. நல்லா டைமிங் கொடுக்குங்க. குட்டீஸ் எல்லாம் நல்லா செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க. இது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி பார்த்திங்கன்னா பேட் அண்ட் பாலுங்க. பேட்டு பார்த்திங்கன்னா வெறும் இரநூறுவா தாங்க. பாலு பார்த்திங்கன்னா ஸ்மோக்குங்க. பேட் வந்து கிராக்லிங். நல்லா சு குட்டீஸ் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அது சோட்டா ஃபேன்சிங்க. சோட்டா ஃபேன்சி வெறும் இருபத்தெட்டு ரூபாய்ங்க. அது ரெண்டு இன்ச்சு ஃபேன்சிங்க. ரெண்டு இன்ச்சு ஃபேன்சி வெறும் அறுபத்தெட்டு ரூபா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அது ரெண்டு inch three piece three piece நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்ங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மூன்றரை பைப்பு ஆப்பருங்க, அது நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்ங்க. அதுக்கடுத்து மூன்றரை பைப் பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். ப்ளூ பிங்க்கு இந்த மாதிரி கலரில் வரும். இது இரநூத்தி நாற்பது ரூபாய்ங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வாவ் ஆரஞ்சுன்ட்டுங்க. நல்லா கிராண்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. முந்நூற்றி இருபது ரூபாய்ங்க. இது பார்த்திங்கன்னா டபுள் பாலுங்க. டபுள் பாலு முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்ங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பைப்புலேயே ராஜா எல்லாத்துக்கும் பெருசுங்க, எழுநூற்றி நாற்பது ரூபாய்ங்க. சிங்கிள் பீஸ் அஞ்சரை அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அது வாவ் ஆரஞ்சு வாவ் ப்ளூன்னு சொல்லுவாங்க. அது வந்து முந்நூற்றி எண்பது ரூபாய்ங்க. அதிலே செவன் ஸ்டெப்பு வரும். செவன் ஸ்டெப்பு நானூற்றி இருபது ரூபாய்ங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது பைப்புலேயே நல்லா பெரிய பைப்பு, டபுள் பைப்புங்க. வெறும் எழுநூற்றம்பது ரூபா தாங்க. ரெண்டு பீஸ் உள்ளது. நல்லா ஹைட்டு பார்த்திங்கன்னா செம்ம ஹைட்டு போகும். முந்நூற்றம்பது நானூறு அடி வரைக்கும் ஹைட்டு போகுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா டோல் சாட்டுங்க. வெறும் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. இருபத்தஞ்சி சாட்டு இரநூத்தி இருபது ரூபாய்ங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது சாட்டு பிராண்டுங்க முந்நூற்றி அறுபது ரூபா. அப்புறம் முப்பது சாட்டு அறுபது சாட்டு பிராண்டுங்க ஏழ்நூற்றி இருபது ரூபா. நூற்றி இருபது சாட்டு பிராண்டு வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா. அப்படியே எடுத்திங்கன்னா சாட்டுலேயே பெருசுங்க இரநூத்தி நாற்பது சாட்டு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்ங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா முப்பது சாட்டு ஆஃபர் ப்ரைஸுங்க இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாங்க முப்பது சாட்டு. இப்போ ஆஃபர் போயிட்டுருக்குங்க. அறுபது சாட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவாய்ங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அவுட்டுங்க. அவுட்டுலேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெருசு. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குங்க. இருபது இருபது அவுட்டுங்க, ரெண்டரை இன்ச்சு பைப் இருக்கும். வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா தாங்க. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது, நல்லா இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கிஃப்ட் ஐட்டங்க. கிஃப்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்குங்க. முப்பது ஐட்டம் வெறும் நானூற்றம்பது ரூபா தாங்க. நாற்பது ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐநூற்றி எண்பது ரூபாய்ங்க. ஐம்பது ஐட்டம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பது ரூபாய்ங்க. இது எல்லாமே இப்போ ஆஃபர் ப்ரைஸாக போயிட்டுருக்குங்க.
ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தேவையான உங்களை Contact பண்ணலாம். உங்களுடைய contact number, address, location, website address எல்லாமே நம்மளுடைய வீடியோவில் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் நேரில் வரலாம். ஒருவேளை நீங்கள் நேரில் வரணும்னா நம்மளுடைய அட்ரஸ் எந்த இடத்துல இருக்குண்ணே?
நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சாத்தூர் போகிற ரோட்லைங்க, மீனம்பட்டியில் ரத்னபுரி நகரில் இருக்குங்க.
ஓகேண்ணே, தேவைப்படுறவங்க Contact பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.